Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். ஏழு சென்ட் இடத்துடன் ஏழு வீடுகளின் மொத்த விலையே பத்தொன்பது லட்சம் தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டமில் நரசிபுரமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. ஒரு வளாகத்தில் ஏழு வீடுகள் இருக்குது. மொத்தமாக ஏழு சென்ட் இடம் இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் ஒரு பெட்ரூமும் இருக்குங்க. ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியாக ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அவுட் சைடில் ஏழு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக தொண்டாமுத்தூர் மெயின் ரோடு வழியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது ஓட்டு வீடு. இந்த ஏழு வீடுகளின் மொத்த விலை பத்தொன்பது லட்சம். இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.